ஸோ வயசாக வயசாக ஸ்ட்ரோக்கோட ரிஸ்க் அதிகம். சாப்பிட சாப்பிட கை பலகீனம் ஆயிடுது. ஸ்ட்ரோக் சிம்டம் இருந்தால் நம்ம டைம்குள்ளே ஹாஸ்பிட்டல் போகணும். ஸ்ட்ரோக் பற்றி சில மித்ஸ் இருக்குது. கண்ணு மூட முடிஞ்சது, வாய் கோணிட்டு போச்சுன்னா அது ஸ்ட்ரோக்கோட சிம்டமாக இருக்கலாம். எவ்ரி டுவெண்ட்டி செகண்ட்ஸ் ஒருத்தங்களுக்கு ஸ்ட்ரோக் வருது இந்தியாவில். வணக்கம், நான் டாக்டர் ராமகிருஷ்ணன், கோவை கேஜி மருத்துவமனையோட நரம்பியல் மருத்துவர் பேசுகிறேன். ஸ்ட்ரோக் இல்லை பக்கவாதம் அப்படின்றது வந்து ஒரு திடீர்னு வரக்கூடிய ஒரு பிரச்சனை. இது வந்து ஒரு செகண்ட் லீடிங் காஸ் ஆஃப் உயிர் போகக்கூடிய இதுக்கும் நிரந்தர தொந்தரவு, நிரந்தர நமக்கு பலகீனம் உண்டாக்கக்கூடிய ஒரு காரணமாகும். ஸ்ட்ரோக் பற்றி சில மித்ஸ் இருக்கு. ஒன்று வந்து ஸ்ட்ரோக் வந்து சின்ன வயசுக்காரங்களில் வராது அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி இல்லை. இப்போ நாங்கள் படிக்கிற காலத்தில் வந்து அறுபது வயசுக்காரங்களுக்கு ஸ்ட்ரோக் வந்துட்டு இருந்துன்னா இப்போ நிறையா சின்ன வயசுக்காரங்களுக்கே பார்க்குறோம். நாற்பது வயசு முப்பது வயசுலேயும் ஸ்ட்ரோக் வருது. அப்புறம் ஸ்ட்ரோக் வந்து பெண்களில் அவ்வளோ காமன் இல்லை அப்படின்றது அந்த மாதிரி இல்லை. இப்போ வந்து பெண்கள்லையும் நிறைய பேருக்கு ஸ்ட்ரோக் வருது. ஒரு உதாரணமாக சொன்னால் எவ்ரி டுவெண்ட்டி செகண்ட்ஸ் ஒருத்தங்களுக்கு ஸ்ட்ரோக் வருது இந்தியாவில் அப்படின்றது ஒரு ரீசெண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. ஸோ அவ்வளோ காமன் ஸ்ட்ரோக்கு. ஸ்ட்ரோக்கோட சிம்டம்ஸ் என்னென்ன, எப்படி நம்ம அந்த அறிகுறி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றதுக்கு வந்து மெயின் வந்து BE FAST அப்படின்னு சொல்லுவோம். பிஇஎஃப்ஏஎஸ்டி. அதில் பி வந்து ஸ்டாண்ட்ஸ் ஃபார் பேலன்ஸ். பேலன்ஸ் தான் திடீர்னு இருக்கிறவங்க ஒரு பேலன்ஸ் இல்லாமல் போயிடுது, ஒரு தள்ளாட்டம் மாதிரி ஆகிறது வந்து பி. இ வந்து ஐ டிஸ்டர்பன்சஸ், திடீர்னு ஒருத்தவங்களுக்கு வந்து பார்வை ரெண்டு ரெண்டாக தெரியறது, இல்லை ஒரு கண்ணில் பார்வை குறைவாக தெரியறது, அது ஸ்ட்ரோக்கோட சிம்டமாக இருக்கலாம். எஃப் வந்து ஃபேஷியல் வீக்னஸ், வாய் கோணிட்டு போகிறது, வாய் கோணிட்டு போயிட்டு அது முகவாதம் சொல்லுவோம். முகவாதத்தில் கண்ணு மூட முடியாமல் இருந்தால் அது வேற ப்ராப்ளம். கண்ணு மூட முடிஞ்சது வாய் கோணிட்டு போச்சுன்னா அது ஸ்ட்ரோக்கோட சிம்டமாக இருக்கலாம். அப்புறம் ஆர்ம் வீக்னஸ், எழுதிட்டே இருப்பாங்க, எழுத எழுத கைக்கு வந்து எழுத முடியாமல் போகிறது, சாப்பிட சாப்பிட கை பலகீனம் ஆயிடுது, இது ஆர்ம் வீக்னஸ். ஏ எஸ் வந்து ஸ்பீச் டிஸ்டர்பன்சஸ், சில டைம் பேச்சு கொளறலாம், கொளறி போகலாம். ஆர் வந்து நம்ம யாராவது கேட்குற கேள்வி அவங்களுக்கு புரியாமல் இருக்கலாம், அவங்க ஒன்று கேட்பாங்க, இவங்க ஒன்று பேசுவாங்க. ஆர் வந்து பேச்சு வராமல் போகலாம். ஸோ இது எல்லாமே ஸ்பீச் டிஸ்டர்பன்சஸ். ஸோ இந்த பிஇஎஃப்ஏஎஸ்டி இதுதான் வந்து ஸ்ட்ரோக்கோட ரெக்கக்னைசிங் சிம்டம்ஸ். அந்த டி வந்து டைம். ஸோ அந்த ஸ்ட்ரோக் சிம்டம் இருந்தால் நம்ம டைம்குள்ளே ஹாஸ்பிட்டல் போகணும். ஒரு நாலரை மணி நேரத்துக்குள்ளார நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தால் இன்ஜெக்ஷன் போடலான்னாலும் நம்ம த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே வந்தால் தான் நம்ம பிளட் டெஸ்ட் பண்ணணும், ஸ்கேன் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நம்ம டிசைட் பண்ணுவோம் இது இன்ஜெக்ஷன் போட முடியுமா என்ன அப்படின்னு சொல்லி. ஸோ என்னென்ன ரிஸ்க் ஃபேக்டர் ஃபார் ஸ்ட்ரோக் அப்படின்றது வந்து நம்ம ரெண்டு விதமாக சொல்லுவோம். Modifiable risk factors, non modifiable. அப்படின்னா நம்மளால மாற்றம் செய்யக்கூடியது, மாற்றம் செய்ய முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஏஜ், ஏஜ் ஆகிறத யாரும் தடுக்க முடியாது. ஸோ வயசாக வயசாக ஸ்ட்ரோக்கோட ரிஸ்க் அதிகம். ஜெனரலாக ஆண்களில் ஸ்ட்ரோக் ரிஸ்க் அதிகம். ஸோ மேல்ஸில் அதிகம் ஃபீமேலோட. அடுத்தது வந்து ஜெனட்டிக். இப்போ நம்ம குடும்பத்தில் நம்ம அப்பாக்கோ இல்லை தாய் மாமா அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்திருக்கு, சின்ன வயசுலேயே ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, சில பேருக்கு ஃபெமிலியில் கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்குன்னா அவங்களுக்கு ஸ்ட்ரோக் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் நம்ம பெரிய அளவு மாற்ற முடியாது. மாடிஃபையபிள் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்குது. அதில் வந்து சுகர், சுகர் கண்ட்ரோல் வச்சுருக்கணும். சுகர் இருந்தால் சுகர் கண்ட்ரோல் வைக்கணும். பிபி இருந்தால் பிபி கண்ட்ரோல் வைக்கணும். ஒரு ஒன் தேர்ட்டி எயிட்டி கீழே பிபி மெயின்டைன் பண்ணணும். கொலஸ்ட்ரால் இருந்ததுன்னா இந்த எல்டிஎல்ங்கிற கொலஸ்ட்ரால் வந்து செவன்ட்டி கீழே வைக்கணும். டோட்டல் கொலஸ்ட்ரால் வந்து டூ ஹண்ட்ரட் கீழே இருக்கணும். அந்த மாதிரி. அப்புறம் லைஃப் ஸ்டைல், நம்ம வந்து ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணணும். ஸ்மோக் பண்ணக்கூடாது, ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாது.
எக்ஸசைஸ் பண்ணணும், at least thirty minutes a day for at least five days in a week. So இதெல்லாம் மாடிஃபைபிள் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ். ஸோ இதெல்லாம் தான் ரிஸ்க் ஃபேக்டர் நம்ம கண்ட்ரோல் பண்ணால் நம்ம ஸ்ட்ரோக் வராமல் தடுக்க முடியும். ஸ்ட்ரோக்கில் வந்து ரெண்டு வகை இருக்குது, இஸ்கீமிக் ஸ்ட்ரோக், ஹெமரேஜிக் ஸ்ட்ரோக். ரத்த உறைவானா இஸ்கீமிக் ஸ்ட்ரோக், ரத்த கசிவானா ஹெமரேஜிக் ஸ்ட்ரோக். நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ண முடியாது பார்க்கறத வச்சு. ஸ்கேன் தான் ஹெல்ப் பண்ணும். ஸோ ஸ்கேன் பார்த்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். இது வந்து ஸ்ட்ரோக் பற்றி ஒரு சின்ன விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக இந்த காணொலி இது பண்ணுறோம். உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேஜி மருத்துவமனையை அணுகலாம். நன்றி, வணக்கம்.